காலையில் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அலிப்பிரி நடைபாதைக்கு ஆட்டோவில் வந்து சேர்ந்தாச்சு. எங்களை ஒரு பத்து நிமிஷத்தில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. நம்ம மலை மேலே ஏறும்போது எந்த ஒரு லக்கேஜுமே தூக்கிட்டு போகணுன்னு அவசியம் இல்லைங்க. நமக்கு தேவஸ்தானமே எல்லா வசதிகளையும் இங்கே பண்ணி வச்சுருக்காங்க. அடிவாரத்துலேயே ஃப்ரீ லக்கேஜ் கவுண்டர் இருக்குது. எல்லா பேக்குங்களையும் இங்கேயே கொடுத்துட்டு நம்ம கை வீசிட்டு நடந்து போகலாம். நமக்கு மேலே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க மலை மேலே. நாங்கள் வாட்டர் பாட்டிலும் ஃபோனு மட்டும் கையில் எடுத்துக்கிட்டோம். முதல் படியை வெற்றிகரமாக தொட்டு வணங்கிட்டு கோவிந்தா கோவிந்தா போட்டுக்கிட்டே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் எங்கள் ஏழுமலையான வருடா வருடம் ஏழுமலை ஏறி போய் தாங்க பார்ப்போம். திருப்பதி நடந்து போகிறவங்களுக்கு ரெண்டு வகையான வழிமுறை இருக்குங்க. ஒன்று வந்து ஸ்ரீவாரி மெட்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது படிக்கட்டுகளும் ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குது. இன்னொன்று அலிப்பிரி நடைபாதை பன்னெண்டு கிலோமீட்டர் மூணாயிரத்தி ஐநூற்றம்பது படிக்கட்டுகளும் இருக்குது. நம்ம அலிப்பிரியில் தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
இரண்டாயிரம்.
ஆயிரம் படிகளை தாண்டின பிறகு காளி கோபுரம் வரும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து தேவஸ்தானத்தோட இலவச மருத்துவ முகாம் சின்னதாக இருக்குங்க. நமக்கு ஏதாச்சும் அவசர உதவி தேவைப்பட்டுச்சுன்னா அங்கே போய் பார்த்துக்கலாம். எங்களோட எங்கள் சின்ன குழந்தைங்களும் சோர்வடையாமல் நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதல் வச்சு தான் திருப்பதி வருவாங்க. அப்படி வேண்டுதல் நிறைவேறினவங்க மஞ்சள் குங்குமம் படிக்கு படிக்க வச்சுக்கிட்டோம், கற்பூரம் ஏற்றிக்கிட்டும் போய்கிட்டு இருந்தாங்க. அவங்கள நாங்கள் தொட்டு வணங்கிக்கிட்டோம்.
நடை.
நடைபாதை வழியில் கொஞ்சம் கூட கடைங்களுக்கு பஞ்சமே இல்லைங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் கடை கண்ணிங்களா இருந்துச்சு. நாங்கள் வாய்க்கு கொஞ்சம் கூட ஓய்வு கொடுக்காம நீராகாரமாக உள்ளே இறக்கிக்கிட்டே தான் நடந்தோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே டிஃபன் சென்டருங்களாம் ஒரே மாதிரி இருந்துச்சு. ஒரு கடைக்கு போயிட்டு சுட சுட பூரியை வாங்கி சாப்பிட்டுட்டு மறுபடியும் எங்கள் நடைப்பயணத்தை தொடங்கியாச்சு.